அத்துக்கட்டு நலச்சங்கம் கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் மாதாந்திர கலந்தாய்வு இன்று பத்தொன்பது மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இன்று மாலை சூளகிரியில் நடைபெற்றது. அந்த கூட்டத்தில் எடுக்கப்பட்ட இறு- இறுதிக்கட்ட தீர்மானங்கள். தீர்மானம் ஒன்று, அத்துக்கட்டு பண்டிகையில் இனி யாரும் பட்டாசு வெடிக்கக்கூடாது. முக்கிய குறிப்பு, சிறப்பு அழைப்பாளர்கள், காளை உரிமையாளர்கள், மாடுபிடி வீரர்கள் யாரும் பட்டாசு வெடிக்கக்கூடாது. அதையும் மீறி பட்டாசு வெடிப்பவர்கள் யாராக இருந்தாலும் சங்கத்தின் சார்பாக சட்டப்படியாக நடவடிக்கை எடுக்கப்படும். தீர்மானம் இரண்டு, இனி வரும் நாட்களில் அரசு பதிவு செய்யப்பட்ட அத்துக்கட்டு நல சங்கத்திற்கு தெரியாமல் அத்துக்கட்டு பண்டிகை ஏற்பாடு செய்யக்கூடாது மற்றும் தேதி அறிவித்தல், காவல் நிலையத்தில் அனுமதி வழங்குதல் கூடாது. தீர்மானம் மூன்று, கூடிய விரைவில் முறையாக பதிவு செய்யப்பட்ட அனைவருக்கும் புகைப்படத்துடன் கூடிய அடையாள அட்டை அத்துக்கட்டு நலச்சங்கத்தின் சார்பாக வழங்கப்படும். அவ்வாறு வழங்கப்பட்ட அடையாள அட்டை வைத்திருப்பவர்களுக்கு மட்டுமே அத்துக்கட்டு நலச்சங்கத்தின் சார்ந்தவர்கள் ஆவார்கள். அத்துக்கட்டு நலச்சங்கத்தினுடைய கிருஷ்ணகிரி மாவட்ட தலைவர் திரு கிருஷ்ணமூர்த்தி, மாவட்ட பொருளாளர் திரு பிரசன்னா இவர்கள் எடுத்த தீர்மானங்களுக்கும் நாங்கள் முழு முழு மனதாக ஏற்கிறோம்.